வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது நவரத்ன புலாவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். இன்றைக்கி நம்ம லஞ்சுக்கு செய்ய போகிறது வந்து நவரத்ன புலாவ். இந்த புலாவ் வந்து கொஞ்சம் இனிப்பாக இருக்கும், ரொம்ப ஸ்பைஸியாக இல்லாமல். நவரத்னம் அப்படிங்கிற பேருக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஒரு ஒம்பது வகையான காய்கள் சேர்க்கலாம். இதில் காலிஃப்ளவர் பிளான்ச் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸ்வீட் கார்ன், பட்டாணி, வெங்காயம், கொஞ்சம் தக்காளி, குடமிளகா, உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ், பச்சை மிளகாய் எல்லாமே இந்த மாதிரி ஒரு டைமண்ட் ஷேப்பில் நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ மற்றதெல்லாம் நம்ம தாளிதம் பண்ணி ஒன்று ஒன்றா சேர்த்து பண்ண ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் இந்த ப்ரெஷர் பேன் வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதோட கொஞ்சம் வெண்ணெயும் போட்டிருக்கேன். அந்த வெண்ணெய் கொஞ்சம் உருகட்டும். உருகினோடனே நம்ம இந்த ஸ்பைசஸை போட்டுடலாம். இதில் வந்து நம்ம ஹோல் ஸ்பைசஸ் தான் சேர்க்க போகிறோம். பிரிஞ்சி இலை, பட்டை, ஏலக்காய், கிராம்பு இதுதான் சேர்க்குறோம். அதோட கொஞ்சம் சீரகம் போடுவோம். இது இந்த வெண்ணெய் கொஞ்சம் உருகினோடனே இதெல்லாம் போட்டுடலாம். சீரகம், இந்த தாளிதம் எல்லாமே அந்த ஹோல் ஸ்பைசஸ் சேர்த்து இதில் போட்டுடலாம். சீரகம் வெடிச்சிடுச்சு. இப்போ இந்த வெங்காயத்தை போட்டுடலாம். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அரை அரை கப் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் கொஞ்சம் வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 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 டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இந்த காய்களை ஒன்று ஒன்றா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். குடமிளகா, கேரட், பீன்ஸ், பட்டாணி, உருளைக்கிழங்கு, ஸ்வீட் கார்ன், காலிஃப்ளவர், தக்காளி, இது எல்லாத்தையுமே நல்லா கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டுறலாம். இது கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பச்சை கொத்தமல்லி இதையும் சேர்த்துடலாம். பாஸ்மதி ரைஸ் ஒரு கப் எடுத்து நல்லா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே சோக் பண்ணி வச்சு நல்லா களைஞ்சிட்டு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதையும் இந்த வதக்கிட்டுருக்க காய்கறிகளோடு சேர்த்துடலாம்.
உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம இப்போ வேக விட போகிறோம். இதில் சேர்க்க போகிற நட்ஸ் அண்டு அந்த பன்னீர்லாம் கடைசியில் நம்ம வறுத்து போட்டுக்கலாம். இப்போ இதை கிளறிட்டு கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் வெது வெதுங்கிற பாலில் குங்குமப்பூவை கரைச்சி வச்சுருக்குறோம். இது நல்லா டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் பண்ணும். இதையும் அதில் ஊற்றி கலந்து விட்டுட்டு ஒரு கப் ரைஸுக்கு ஒன்றரை கப் தண்ணி போதும். தண்ணி ஊற்றிடலாம். இப்போது ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிட்டோம். இப்போ இது ஒரு பக்கமாக எடுத்து வச்சுட்டு இந்த குக்கரை நம்ம வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம அந்த நட்ஸ் எல்லாம் எடுத்து வறுத்து போட்டுடலாம். இதில் சேர்க்குறதுக்கு வந்து நட்ஸ் எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். முந்திரி பருப்பு, பா பிஸ்தா, பாதாம், அப்புறம் ட்ரை ஃப்ரூட்டில் வந்து கிஸ்மிஸ் பழம் எடுத்து வச்சுருக்கிறேன். பன்னீர் நல்லா ஸ்கொயர்ஸாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இப்போ பேனில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் ஊற்றிருக்கிறேன். அது கொஞ்சம் காஞ்ச உடனே இது எல்லாத்தையும் போட்டு வறுத்து அந்த குக்கரில் வச்சுருக்கிற அந்த சாதத்தில் சேர்த்துடலாம். நம்ம எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு அந்த கிஸ்மிஸ் வந்து நல்லா பூரிச்சு வரும், அது வரைக்கும் கொஞ்சம் கிளறுவோம். ரொம்ப நெய் காய விட வேண்டாம், ரொம்ப கருகிட வேண்டாம். இதுவும் அப்படியே லேசாக கிளறிட்டு அது கொஞ்சம் நல்லா பூரிச்சு வர்றப்போ பன்னீரையும் சேர்த்து ஒரு கிளறு கிளறி அந்த குக்கரில் சேர்த்துடலாம். உங்கள்கிட்ட வால்நட்ஸ் இருந்துச்சுன்னா வால்நட்ஸ் சேர்க்கலாம். ஸோ இதில் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் நல்லா சேர்க்குறது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை அப்படியே இறக்கிடலாம். இப்போது இப்போவே நல்ல வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இதை இப்போ அப்படியே சேர்த்துடலாம். இது நல்லா கொஞ்சம் மைல்டாகவும் இருக்கும். நல்லா ஒரு என்ன சொல்கிறது ரிச்சான புலாவ் இது. இதை இப்போ கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். மூடி ஒரு சவுண்டு வர வச்சா போதும், மூடி வச்சிடலாம். ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். ஒன்று போல் நீட்டாக வெந்திருக்கு. இது உடஞ்சிடாமல் அப்படியே கிளறி விட்டோம்னா எடுத்து பரிமாறிட வேண்டியது தான்.
நல்லா ரிச்சான நட்ஸு சேர்த்த ஒரு புலாவ் தயாராகிடுச்சு. நவரத்ன புலாவ். இந்த பேருக்கு தகுந்த மாதிரி நம்ம இதில் வந்து ஒரு ஒன்பது வகையான வெஜிடபிள்ஸ் சேர்த்துருக்குறோம், நட்ஸ் சேர்த்துருக்கோம், ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்த்துருக்குறோம். ரொம்ப மைல்டாக இருக்கும், கொஞ்சம் லைட்டாக இனிப்பாக இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும், பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கு. இது செய்து பாருங்கள். இந்த குறிப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.